நபியை எப்படி ஈமான் கொள்வது? நபியை எப்படி ஈமான் கொள்வதென்றால், அந்த ரசூலை எப்படி ஈமான் கொள்வதென்றால், இவர் அல்லாஹுவின் புறத்திலிருந்து எங்களுக்கு நேர்வழிகாட்டியாக, எங்களுக்கு சத்தியத்தை எடுத்துச் சொல்பவராக, அல்லாஹுவிற்கு எது பிடிக்கும் அதை செய்ய வேண்டும் என்று எங்களை ஏவக்கூடியவராக. கவனித்து கேளுங்கள், அல்லாஹுவிற்கு எது பிடிக்காது அதை செய்ய வேண்டாம் என்று எங்களை தடுக்கக்கூடியவராக, அல்லாஹ்வுடைய சட்ட வரம்புகள் எவை அவற்றை நாங்கள் மீறக்கூடாது என்பதை எங்களுக்கு தெளிவுபடுத்துபவராக, அல்லாஹ் விரும்பியதை தெரிய வேண்டும் என்றால் தூதரை ஈமான் கொண்டு அவர் சொல்வதை நம்பாமல் முடியாது. அல்லாஹுவை திருப்திப்படுத்த வேண்டும் என்றால் தூதரை திருப்திப்படுத்தி, வல்லாஹு வரசூலுஹு அஹக்கு அன் யுர்துஹு, அல்லாஹுவை திருப்திப்படுத்த வேண்டும், அவனுடைய தூதரையும் திருப்திப்படுத்த வேண்டும். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹுவை ஒரு மனிதன் திருப்திப்படுத்த நினைக்கும் போது இபாதத்தை கொண்டு, அல்லாஹுவை நினைவு கூறுவதை கொண்டு, அல்லாஹுவை வணங்கி தன்னை வருத்தி தனது செல்வம், உடல், பொருள், வாழ்க்கையை செலவு செய்து அல்லாஹுவை திருப்திப்படுத்த நினைக்கும் போது அந்த மனிதன் அவனது மன இச்சைக்கு ஏற்ப அதை செய்யக்கூடாது. அப்படி செய்ய ஆரம்பித்தால் ஈட்டியால் குத்திக் கொள்வான், கம்பியால் குத்திக் கொள்வான், நெருப்பிலே உருண்டு உழன்று பெறலுவான், கையிலே நெருப்பை ஏற்றுவான், உடலே காயப்படுத்திக் கொள்வான், தலையை முட்டிக் கொள்வான், கோரப்படுத்திக் கொள்வான், அசிங்கப்படுத்திக் கொள்வான், தன்னைத்தானே கேவலப்படுத்திக் கொள்வான், தானாகவோ அல்லது பிறருக்கு முன்னிலையிலோ. ஆகவே அல்லாஹுவை வணங்க நினைக்கும் போது, அல்லாஹுவை திருப்திப்படுத்த நினைக்கும் போது, தூதர் என்ன சொன்னார், தூதர் என்ன செய்கிறார், இந்த தூதர் எப்படி வழிகாட்டுகிறார்? காரணம், அவர்தான் அல்லாஹுவிடமிருந்து செய்தியை பெறுகிறார். அல்லாஹ்விடமிருந்து செய்தியை பெறுகிறார். அந்த செய்திக்கு என்ன பெயர்? வஹி என்று சொல்லப்படுகிறது. வஹி என்று சொல்லப்படுகிறது. அல்லாஹு தஆலா அந்த தூதரிடத்திலே பேசும்போது அந்த வஹி என்ற அசரீரியின் மூலமாக, இறை தூது செய்தியின் மூலமாக, அதுவும் அந்த தூது செய்தியை எப்படி வானவர் ஜிப்ரீலின் மூலமாக, அதுவும் அந்த வானவர் சாதாரணமான வானவர் அல்ல, அந்த வானவர் சாதாரணமான வானவர் அல்ல. அல்லமஹு ஷதீதுல் குவா ذو மிர்ரத்தின் ஃபஸ்தவா, பலமான ஆற்றலுடையவர். அவரை விட வலிமை பெற்றவரை, வலிமை பெற்ற ஒன்றை இந்த பூமியிலே அல்லாஹ் படைக்கவில்லை.
அல்லாஹ்வுடைய படைப்புகளில் ஜிப்ரீல் அமீனை விட பலம் உள்ள ஒரு படைப்பு கிடையாது. அப்படிப்பட்ட படைப்பு அல்லாஹு தாலா ஜிப்ரீலை படைத்திருக்கிறான். அல்லமஹு ஷதீதுல் குவா ذو மிர்ரத்தின் ஃபஸ்தவா وما هو بقول شاعر إنه لقول رسول كريم ذي قوة عند ذي العرش مكين مطاع ثم أمين. الله أكبر. எப்படிப்பட்ட வானவர்! அந்த ஜிப்ரீலை அல்லாஹ் புகழ்கிறான். இன்னஹு லகவுலு ரசூலின் கரீம் ذي குவத்தின், பலமுடையவர், வலிமை உடையவர், தாக்கத்வாலா, ஜபர்தஸ்த் தாக்கத்வாலா, சாதாரணமான ஆற்றல் அல்ல, ஜபர்தஸ்த் தாக்கத்வாலா. ذي குவத்தின் இன்த தில் அர்ஷ், அர்ஷுடைய அந்த இறைவனிடத்திலே மக்கீனுன் கண்ணியம் உடையவர், முத்தாயின், எல்லா மலக்குகளும் அவருக்கு தான் கட்டுப்பட்டு நடக்க வேண்டும். சம்ம அமீன், அந்த ரப்பிடத்திலே அந்த இறைவனிடத்திலே நம்பிக்கைக்குரியவர். கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த ஜிப்ரீலின் மூலமாக எந்த ஷைத்தானும் விளையாட்டு காட்டிவிட முடியாது. அந்த ஜிப்ரீலிடத்திலே வஹியை தட்டி பறித்து சென்று விட முடியாது. வானம் வரை செல்லக்கூடிய ஷைத்தான்கள், இன்னா குன்னா நக்உது மின்ஹா மகாஇத லிஸ்ஸமஅ ஃபமன் யஸ்தமிஇல் ஆன் யஜித் லஹு ஷஹாபன் ரஸதா. ஷைத்தானுக்கு அல்லாஹ் அப்படி ஒரு ஆற்றலை கொடுத்திருக்கிறான். வானம் வரை சென்று வானத்தின் பாதைகளிலே உட்கார்ந்து இன்னா குன்னா நக்உது மின்ஹா மகாஇத லிஸ்ஸமஅ, அங்கே அந்த ஒட்டு கேட்பதற்காக வேண்டி நாங்கள் செல்வோம். அந்த அளவு வலிமை உடைய எத்தனை சைத்தான்கள் சேர்ந்தாலும் சரி, ஜிப்ரீலை திசை திருப்பி விட முடியாது, ஜிப்ரீலை குழப்பி விட முடியாது, அவரிடமிருந்து வஹியை தட்டி பறிக்க முடியாது. கண்ணியத்திற்குரியவர்களே, அந்த ஜிப்ரீல் நபியிடத்திலே வருகிறார், ஓதி காட்டுகிறார். நபி அவர்கள் பயப்படுகிறார்கள், மறந்து விடுவேனோ என்று. மீண்டும் அவர்கள் உடனுக்குடனே ஓத நினைக்கிறார்கள். அல்லாஹ் சொல்கிறான், பயப்பட வேண்டாம் நபியே. وَلَا تَعْجَلْ بِالْقُرْآنِ مِنْ قَبْلِ أَنْ يُقْضَى إِلَيْكَ وَحْيُهُ وَقُلْ رَبِّ زِدْنِي عِلْمًا. பயப்படாதே. وَلَا تَعْجَلْ بِهِ لِسَانَكَ, அவசரப்பட்டு ஓத வேண்டிய அவசியம் இல்லை. இன்ன அலைனா ஜம்அஹு வ குர்ஆனா, இந்த குர்ஆனை உங்களது உள்ளத்திலே நாம் ஒன்று சேர்ப்போம் நபியே, உங்களை ஓத வைப்போம். பிறகு நீங்கள் ஓதியதற்கு பிறகு அது சரியாக ஓதப்படுகிறதா என்பதை கேட்டதற்கு பிறகுதான் ஜிப்ரீல் வானத்திற்கு ஏறுவாரே தவிர அவசரப்பட்டு ஏறிவிட மாட்டார். அல்லாஹு அக்பர். எப்படிப்பட்ட ஏற்பாடு பாருங்கள்.
வெறும் அந்த வஹி இருக்கிறது, குர்ஆனாக மட்டுமில்லை. இங்கேதான் நாம் அடுத்த தலைப்பினுடைய அடுத்த பகுதிக்கு செல்கிறோம். ஏனென்று சொன்னால் பல குழப்பங்கள் இப்போது உருவாகி கொண்டிருக்கின்றன, தோன்றிக் கொண்டிருக்கின்றன. அல்லாஹுவை ரசூலை நம்பிக்கை கொண்டோம் என்று சொன்னதற்கு பிறகு நயவஞ்சகத்தின் பக்கம், தடுமாற்றத்தின் பக்கம், குழப்பத்தின் பக்கம், சந்தேகங்களின் பக்கம், ஷைத்தானின் ஊசலாட்டங்களின் பக்கம் ஈமானை பறிகொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய அல்லது மூமின்களை ஈமான் உடையவர்களை வழிகெடுப்பதற்காக விரித்து வைக்கப்பட்டிருக்கிற அந்த வலைகளிலே, என்னென்ன வலை என்று உங்களுக்கு நன்றாக தெரியும், அந்த வலைகளிலே சிக்கி அவர்களுடைய அந்த பிரச்சாரங்களுக்கு அடிமையாகி அவன் அப்படி சொல்கிறானே, அவன் இப்படி இஸ்லாத்தின் மீது விமர்சனம் செய்கிறானே, அவன் இந்த ஹதீஸின் மீது விமர்சனம் செய்கிறானே, அவன் இந்த நபியினுடைய கூற்றின் மீது விமர்சனம் செய்கிறானே, ஓ அப்படி என்றால் இந்த ஹதீசுகளை எல்லாம், நபியின் இந்த சஹீஹான ஆதாரப்பூர்வமான கூற்றுகளை எல்லாம் இஸ்லாத்திலிருந்து நீக்கிவிட்டால் அவர்களுடைய சந்தேகங்களுக்கு இடம் இருக்காது. எப்படி? கொஞ்சம் புரிந்து கொண்டே வாருங்கள். அவர்களுடைய சந்தேகங்களுக்கெல்லாம் இடம் இருக்காது, இஸ்லாம் சுத்தமாகிவிடும். எப்படி? காபிர்களுக்கு ஏற்படக்கூடிய, யூதர்களுக்கு கிறிஸ்துவர்களுக்கு ஏற்படக்கூடிய சந்தேகங்களினால் அவர்களுக்கு எதிலெல்லாம் சந்தேகம் இருக்கிறதோ அந்த சந்தேகம் உள்ள ஹதீசுகளை, அந்த சந்தேகம் உள்ள விளக்கங்களை எல்லாம் மார்க்கத்திலிருந்து எடுத்துவிட்டால், எடுப்பதற்கு என்ன விளக்கம்? அவங்க சொல்றாங்கன்னு எடுத்துட்டா பெரிய நம்ம மேல குற்றமாகி போயிடுமே, அல்லது நம்ம யாருன்னு இந்த உம்மத்துக்கு அடையாளம் தெரிந்து விடுமே என்பதற்காக, ஆமாங்க அவங்க சொல்றது சரியாத்தானே இருக்கு, அறிவால சிந்திச்சு பார்த்தா அதெல்லாம் முரண்பாடாதானே தெரியுது. எப்படி? தூதரை நம்பிக்கை கொள்ள வேண்டும் என்று வந்துவிட்டதற்கு பிறகு, நபியை ஈமான் கொள்ள வேண்டும் என்று வந்துவிட்டதற்கு பிறகு அவருடைய கூற்றை கவனித்தேளுங்கள். அவருடைய கூற்றை யார் உரசி பார்ப்பது? எதிலே உரசி பார்ப்பது? அந்த தூதர் அனுப்பப்பட்டு மார்க்கம் நிறைவு செய்யப்பட்டு மார்க்கம் பாதுகாக்கப்பட்டு 1400 ஆண்டுகளுக்கு மேலாக ஆனதற்கு பிறகு ஒருவர் வந்து ஆமா இது அறிவுக்கு பொருந்தவில்லை என்று சொன்னால் இவருடைய அறிவை பற்றி என்ன முடிவு செய்வது என்பதை யோசியுங்கள்.